வணக்கம் உறவுகளே, இது சேரமான் தொலைக்காட்சியின் வெடிச் சிரிப்பு.
இந்த போராளிகள் தாங்களே அந்த அந்த நிதியை பொறுப்படுத்தி செய்யறாங்கன்னு சொன்னா தலைவரை விற்காம இல்லை.
சு பேந்தென்ன ஒட்டி சொல்ல காசும் சனத்திட்ட வேண்டாமல் தங்கட காசை போட்டு இந்த விட்டோடியல் எல்லாம் வந்து அன்னைக்கு உலக கொடுத்த போயிடுமா அப்படியா?
நாங்கள் ஒரு நிகழ்ச்சி ஏறினா முதல்ல என்ன செய்வோம்? துண்டை தூக்கிடுவோம், ரிசிட்டை கொண்டு போவோம், இதுக்கு இவ்வளவு செலவு, இதுக்கு இவ்வளவு செலவு. அதான் உண்மை. நாங்கள் வந்து மக்கள்கிட்ட காசு பண்ணி தான் நிகழ்ச்சி செய்யணும்.
ஓஹோ, இவை வழிக்கிட்டா தாங்கள் ரிசீட் எல்லாம் எடுத்துக்கொண்டு தான் போவினோம், கணக்கெல்லாம் காட்டினோம். கணக்கு இங்கே காட்டுற லாயக்கங்களுக்கு தெரியும் தானே வந்து எந்த கணக்கில் கணக்கு காட்டப்படுது, எவ்வளோ காசு சுத்தப்படுது எல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம் தானே வந்து. சரி, இதெல்லாம் ஒரு உண்மை என்று சொல்லி நம்புறதுக்கு நாலு பேர் இருப்பினம் தான். ஆனால் எங்களுக்கு நீங்கள் என்ன செய்றீங்க என்று சொல்லி உங்களுக்கு இருக்கிற ஆட்களே எங்களுக்கு தகவல் அனுப்பியிருக்கிறோம். அதை இப்ப நாங்கள் உங்களுக்கு காட்ட போறோம். நீங்களும் பார்த்து நீங்களும் சிரியுங்க.
மூன்றில் ஒரு பங்கு, அதாவது மூவாறு மூன்றில் ஒரு பங்கு கூடி இன்னும் எங்கள் கைகளுக்குள்ள வந்து சேர இல்லை. அவையிலும் வந்து எங்களால் ஒழுங்குபடுத்தி தருவோம் என்ற வகையில சில இடங்கள்ல கை நீட்டி காசை கடன் வாங்கிட்டோம். சில சாமான்கள் முழுக்க அட்வான்ஸ் கொடுத்தபடி உறுதிப்படுத்துறதுக்கு அட்வான்ஸை கொடுத்தபடி நிற்கிறார்.
இதுல நீங்கள் நான் பேரை சொல்ல யாருன்னு சொல்லி இதை கதைக்கிறவர் தான் சங்கீதன். இந்த விட்டோடியல் குழுவினுடைய ஒரு லண்டன்ல இருக்கிற பிரமுகர். இவர் வந்து தான் இங்கே அங்கேருந்து 16ஆம் தேதி ஓடி போயிட்டார். அண்ணா 18 வீர சாவடைஞ்சிட்டாராம். இவர் வந்து 16ஆம் தேதி ஓடி போயிட்டார். சரியோ, 16 ஓடி போனவர் வந்து இப்போ என்னன்னு சொன்னா வந்து இப்போ வந்து பிச்சை கேட்டு இருக்கார். காசு வந்து ஆக்கண்டு இவ்வளோ காசு மிச்சம் எங்களும் இருக்கா.
இப்போ உதாரணமா சித்திரனை கேட்டது தங்குமிடம் ஒழுங்கு செய்யறேன்னு சொன்னா, ஒரு ஹாஸ்டல் உண்ட ஒரு தங்குமிடத்தை ஒழுங்குபடுத்துறேன்னு சொன்னா அதுக்கு முன்பணம் கொடுத்து அதை புக் பண்றதுக்குரிய அப்படி பிரதானமான பணிகள் எல்லா இடங்களையும் நிக்குது. எங்களுக்கு வந்து ஆளணி நாங்கள் இப்ப எல்லாரும் சரி ஆளும் பேரும் பேசிக்கிசி ஒரு 10,000 மக்களை கொண்டு வந்து சேர்த்துருவோம். ஆனா 10,000 மக்களை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு அந்த இடத்துல வந்து நாங்கள் அவைகளுக்கான உணவு ஒழுங்கிலிருந்து அவையில் வர்ற அவ்வளவு பேரும் பூ போட மலரி கொடுத்த அந்த ஒழுங்குகள் நாங்கள் திட்டமிட்டமாறு செய்யறதுக்கு இந்த விடயம் முதலே செய்து முடிக்கப்பட வேணும்.
அப்ப அடுத்தது நீ அந்த ஹாஸ்டல் புக் பண்ண போறீங்க. அப்ப என்ன ஒரு 10,000 பேரை நீங்கள் கொண்டு போக போறீங்கன்னா 10,000 பேருக்கும் பெட் அண்ட் பிரேக்ஃபாஸ்டோட ஹாஸ்டல் தான் புக் பண்ண போறீங்களா?
அந்த நேரம் அதை இப்ப இந்த கடைசி நேரம் செய்யறதுக்குன்னு எதுக்குமே இல்லை. இப்ப நாங்களும் இயன்ற அளவு வந்து வெளியில போகாம எங்களுக்குள்ளே எப்படி ஒரு போராளிகளாக இருந்தவரிடம் போராளிகளாகவே தங்களோட வாழ்நாள் முழுக்க வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களோட புதுப்ப நிற்கிற நெருங்கிய ஆக்களும் சேர்ந்துதான் அதை செய்கிறோம். ஆனால் அதை கடந்து இந்த விடயம் எவ்வளவு விவாதங்கள், எவ்வளவு பிரச்சனைகள். சும்மா உதாரணத்துக்கு வந்து நாங்கள் இப்போ யூகேல வந்து 150 பேர் இருக்கிறோம்னு சொன்னா ஆளுக்கு ஒரு 500 ரூபா போட்டாலே எங்களுக்கு 75,000 ரூபாய் வந்திருக்கணும். அது அந்த நிலைமை எங்கள்கிட்ட இருக்காண்டா அது இல்லை. இப்போ எங்களோட இப்போ அண்ணன் திருவுருவச்சில நாடுகள் அதுன்றது அது ஒரு பெருந்தொகை அங்கால ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்குது. இந்த விஷயங்களுக்குள்ளால இந்த விடயம் நாங்கள் வெளியில கொண்டு வந்து சேர்க்க வேண்டியிருக்கின்ற வகையில தான் இந்த நிதி விடயம் இருக்குது. நாங்கள் இப்ப எப்படியும் நேற்று சொல்லியிருந்தாங்க, வெள்ளிக்கிழமை நாங்கள் ஒரு தொகை காசு பிரித்தானியிலிருந்து அனுப்புவோம் என்று. அதை அனுப்பிட நாளைக்கு நாங்கள் அந்த காசை அங்கே அனுப்பிடுவோம். அதே மாதிரி அந்த சில நாங்கள் மேலதிகமாக சொன்ன விடயங்களுக்கு சில காசுகளை தேவைப்படுது. யூகேயை பொறுத்த வரைக்கும் அது இருக்கு. இப்ப பிரான்ஸ்ல புதிய சவால் ஒன்று வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா, பஸ்ல வந்து வாராக்கிட்ட காசு வாங்குற இல்லைன்னு சொல்லி அந்த பஸ்ஸுகளை தங்களுக்கு ஒரு ஒழுங்குபடுத்தி அந்த காசை போட்டு அந்த பஸ்ஸை கொண்டு போகணும் வரைக்கும் இங்கே அவர் சுவிஸுக்கு அனுப்புற காசுல நான் நிறைய விஜிட்டு கேட்டேன். நான் இதை சிக்கலா வரப்போன்னு தாங்கள் இப்ப என்னென்ன செய்யறேன்னா அவர் திருப்பி கேட்கிறார். இந்த சவால்களுக்குள்ளான இது போக போகுது. இதை விட வேற நாடுகள்ல இருந்து தனித்தனியா நிர்வாக ரீதியாக இல்லாட்டியும் தனித்தனி ரீதியாக வந்து நிற்கிற எல்லாருமே வந்து உங்களுக்கு தெரிஞ்ச இப்ப எத்தனையோ ஒருவரும் வந்து இயக்கத்துல இருந்தேன்னு சண்டை பிடிக்கிறது லட்சம் பேர் நிக்கிறாங்க. நாங்கள் இயக்கத்துல இருந்த நாங்கள் அங்க செய்த நாங்கள் இங்க செய்த நாங்கள் ரெண்டு அன்னைக்கு வீரவணக்கங்கள் செய்யறதுக்கு நிதி பங்களிப்பு செய்ய ஒரு 100 பேர் எங்கள்கிட்ட இல்லை. அதுதான் கவலையான விடயம்.
இல்ல மற்றவனெல்லாம் என்ன கேணக்கு இருக்கேன்னு நீங்க நினைச்சு கொண்டு இருக்கிறீங்க உங்க மனசுல வந்து. சுவிட்சர்லாந்துல பாசல் என்ற ஒரு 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 மாநிலம் இருக்குது. அந்த இடத்துல இந்த 10,000 பேரையும் கொண்டு இருத்துறதுக்கு உங்களுக்கு ஒரு ஹாஸ்டல்கள் ஒரு எத்தனை ஹாஸ்டலை கண்டுபிடிக்க போறீங்க? நீங்க ஒரு 10,000 பேர் வந்தா அது வேற கதை, வந்தா நீங்க செய்ய போறீங்களா வந்து? இவ்வளவு காலம் வந்து இந்த துவாரகாவை வச்சு எல்லாம் காசு உழைக்கிறோம், கொள்ளை அடிக்கிறோம் எல்லாம் சொல்லி கொண்டு வந்த நீங்கள் இப்ப நீங்கள் என்னடா செய்றீங்க வந்து? அதோட இவர் சொல்றாருன்னா, தாங்கள் ஒவ்வொரு நாளும் விடிய காலம் எழும்பி அந்த தாங்கள் ஒரு போராளிகளாக நினைச்சு சத்திய பிரமாணம் செய்யறவையாம். என்ன சொல்றாரு ரெண்டு ரூபா கேளுங்க வந்து.
நாங்கள் நாளாந்த முடியலுமே சத்திய பிரமாணமே எங்கள் உயிர் உடல் ஆவி அனைத்தையும் ஒப்படைத்து போராடுவோம். எங்கள்கிட்ட இருக்க அந்த உயிர் தான்.
ஓ, உயிர் உடல் ஆவி என்று சொல்லித்தான் நீங்கள் சத்திய பிரமாணம் சேர்ந்தீங்களா? டேய் சங்கீதா, நீ உண்மையா இயக்கத்துல இருந்த நீயா? எந்த இயக்கத்துல வந்து உயிர் உடல் ஆவி என்று சொல்லி சத்திய பிரமாணம் செய்யறது? என் சினிமா படம் பார்த்துட்டு வந்திருக்கிறியா வந்து சங்கீதன் வந்து? நான் இயக்கத்துல இருக்கல, நான் போராளி இல்லை, நான் இயக்க உறுப்பினர் இல்லை. இந்த விட்டோடியல் எல்லாம் என்ன சொல்றது, இந்த சேரமானுக்கும் போராட்டத்துக்கும் ஒரு சம்பந்தம் இல்லை. அப்படிப்பட்ட நான் உங்களை சொல்றேன் விட்டோடிகளே, இயக்கத்தின் சத்திய பிரமாணம் என்ன தெரியுமா வந்து? எமது புரட்சி இயக்கத்தின் மேன்மைமிகு குறிக்கோளாம் சமவுடைமை தன்னாட்சி தமிழீழ விடுதலைக்காக எனது உள்ளம் உயிர் உடல் உடைமை அனைத்தையும் அர்ப்பணித்து உறுதியுடன் போராடுவேன் என்று. இப்படிதான் தொடங்குது. உயிர் உடல் ஆவி என்று வராது. உள்ளம் உயிர் உடல் உடைமை, சரிதானே? இந்த வித்தியாசம் கூட தெரியாமல் சினிமா படத்துல வந்து மணிரத்னம் சொன்ன மாதிரி அல்லது வந்து அந்த இருவர் நாம் இருவர் நமக்கு இருவர் என்ற மாதிரி அந்த டயலாக் மாதிரி வந்து நின்று கொண்டு நீங்கள் இங்கே கேட்கக்கூடாது. இப்படி விட்டோடிகள் செய்கிற நிறைய அலப்பறைகள் இருக்குது. இதுகளெல்லாம் நாங்கள் வந்து இனிவரும் நாட்கள்ல கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். சரி உறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சேரமான் தொலைக்காட்சியில் சந்திக்கின்றேன். வணக்கம் உறவுகளே.